ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம், ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம், ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம். ராமாயணத்தை இயற்றிய வால்மீகர் முதலில் ரத்னாகர் என்ற ஒரு வழிபறி கொள்ளையனாகவே இருந்து பிறகு ராம நாமத்தை ஜபித்து தவம் இருந்து வால்மீகர் ஆகிறார். அவ் அது எவ்வாறு என்று இன்று பார்ப்போம். ரத்னாகராக இருக்கும் பொழுது நாரதர் கூறிய அறிவுரையின்படி தான் செய்யும் பாவங்களை நாமே அனுபவிக்க வேண்டும், பிறருக்கு அதில் பங்கு கொடுக்க முடியாது, அவர்களும் பங்கு ஏற்றுக்கொள்ள முடியாது என்று அறிவுரை நாரதர் கூறுகிறார். அந்த அறிவுரையின் பேரில் தான் என்ன செய்வதென்று தெரியாமல் இருக்கும் பொழுது நாரதர் கூறுகிறார், நீ தவம் செய்யவும் என்று கூறி ராமநாமத்தை ஜபிக்கும்படியாக அவருக்கு ராமநாமத்தை சொல்லி கொடுத்து அவர் தவத்தில் ஈடுபடுகிறார். இந்த ரத்னாகர் இவ்வாறாக பல ஆண்டுகளாக அவர் தவம் புரிந்து கொண்டே இருக்கிறார். நாரதர் அங்கிருந்து போய்விடுகிறார். அவரும் பல ஆண்டுகள் கழித்து மீண்டும் அந்த வனத்தின் அருகே அவர் வரும் பொழுது அவருக்கு மிகவும் நிசப்தமாக இருக்கிறது. ஆனால் ராம் ராம் என்ற அந்த ராம ஒலி மட்டும் எங்கிருந்தோ ரீங்காரமாக கேட்டுக்கொண்டிருக்கிறது. உடனே நாரதரும் அந்த பகுதியில் எல்லா இடங்களிலும் தேடி பார்க்கிறார். அது ஏ யாருமே இல்லை அங்கே. ஆனால் ஒரு மனித குரலிலிருந்து அந்த ஜபம், ராம ஜபம் வந்து கொண்டிருக்கிறதே என்று மிகுந்து தேடி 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 ஒரு இடத்தில், இந்த இடத்திலிருந்து தான் இந்த ஒலி ராம நாமம் வருகிறது என்று அறிந்து அந்த இடத்தை போய் பார்க்கும் பொழுது அந்த இடத்தில் வெறும் ஒரு புற்று தான் இருந்தது. மண்ணினால் ஆன புற்று, இந்த எறும்பு புற்றெல்லாம் இருக்கும் அல்லவா, அந்த போன்ற ஒரு புற்றே இருந்தது. இந்த புற்றுக்குள்ளிருந்து எவ்வாறு ஒரு மனித ஒலி வலி வருகிறதே என்று பிறகு அந்த புற்றையெல்லாம் விலக்கி பார்த்தால் ரத்னாகர் இவர் இவர் கூறி அவரை தவம் இருக்க சொல்லி விட்டு சென்றார் அல்லவா, அப்பொழுதிருந்து வெறும் ராமநாமத்தை ஜபித்து கொண்டு தபஸ்வியாக அந்த ரத்னாகரன் இருந்திருக்கிறார். அவருடைய மேல், அவர் உடலின் மேலெல்லாம் இந்த எறும்புகள் வந்து புற்றாக மண் கொண்டு வந்து புற்றாக, இந்த எறும்பு புற்று கட்டும் அல்லவா, அது போன்று அவர் மே முழுவதும் அவர் உடல் முழுவதும் புற்று கட்டி விட்டு இருக்கிறது. ஆனாலும் இவர் எந்த ஸ்மரணையும் இல்லாமல் எந்த சிந்தனையும் இல்லாமல் வெறும் ராமநாமத்தை மட்டுமே ஜபித்து கொண்டு தவம் இருந்ததனால் அவர் மீது அந்த வால் வால்மீகம் என்றால் அந்த எறும்பு புற்று, வால்மீகம் வந்தது கூட தெரியாமல் அவர் அவ் அவ்வளவு சிரத்தையாக அவர் தவம் செய்து கொண்டிருக்கிறார். பிறகு நாரதர் வந்து கண்டு அவரை அந்த தவத்திலிருந்து எழுப்பி, நீ சிறந்த தவம் புரிந்திருக்கிறாய், உனக்கு நிச்சயமாக ஒரு புனர்ஜென்மம் தான் இது என்று கூறுகிறார். அது மட்டுமே இல்லாமல் அந்த வால்மீகத்திலிருந்து அவர் வருகிறார் அல்லவா, அதாவது எறும்பு புற்றிலிருந்து, அது எறும்புகள் புற்று கட்டும்போது மண்ணை கொண்டே அந்த புற்றெல்லாம் கட்டும் அல்லவா. நீங்கள் பலரும் அந்த எறும்பு புற்றை பார்த்து பார்த்து இருக்கலாம். அது மண்ணினாலேயே கட்டுகிறது. அப்பொழுது அவர் மண்ணிலிருந்து மீண்டும் வருகிறார். அந்த மண்ணிற்கு அடியில் மண்ணு தன் மீதெல்லாம் மண்ணாக இருந்து அதிலிருந்து அவர் வெளிவரும்போது அது அவருடைய மறு ஜென்மம் போல் அவருடைய அந்த பழைய பாவங்கள் எல்லாம் கழிந்து இந்த ராமநாம ஜபத்தினாலும் அவர் மிகவும் தூய்மையானவராகி வெளியே வருகிறார். இவ்வாறு மண்ணிலிருந்து அவர் வந்ததனால் அந்த வால்மீகம் என்றால் எறும்பு புற்று என்று சமஸ்கிருதத்தில் வால்மீகம் என்று பெயர். அந்த அதனால் அவர் அந்த வால்மீகத்திலிருந்து வந்ததனால் அவர் வால்மீகர் என்று அழைக்கப்படுகிறார். இவர்தான் நமக்கு ராமரை பற்றிய அந்த ராமாயணத்தை ஏற்றி கொடுத்தவர். அந்த ராமாயணத்தை ஏற்றுவதற்கு முன்பாக அவர் ஒரு இது ஒரு பரீட்சை என்று வைத்துக் கொள்வோமே, அந்த பரீட்சையில் தேர வேண்டும் அல்லவா. நாம் ஒரு ஒரு இதை இல்லை ஒரு நிலையிலிருந்து மற்றொரு நிலைக்கு போகும்போது நாமும் பல பரீட்சைகளை பரீட்சைகளை ஈடுபட்டு பரீட்சையை எழுதி அதை வென்றே நாம் அடுத்த நிலைக்கு உயர்வோம். அதுபோன்று இவர் ரத்னாகராக இருந்தாலும் வால்மீகர் எவ்வாறு ஆகிறார் என்றால், பல ஆண்டுகளாக ராம நாமத்தை மட்டுமே ஜபித்து மிகவும் ராமம் மேலே சிந்தனையாக இருந்து அவர் அந்த வால்மீகத்திலிருந்து வெளியே வரும்பொழுது வால்மீகராகி ஒரு புனர்ஜென்மமாகி வால்மீகராக வருகிறார். வந்து பிறகு ராமாயணத்தை ஏற்றுகிறார். நாரதரை பார்த்தவுடன் நாரதரிடமும் பல ஞானம் பல கேள்விகளை கேட்டு ஞானங்களை பெறுகிறார். அதை மீண்டும் பார்ப்போம் நாம். ஸோ நாமும் இதுவரை எந்த தவறு செய்திருந்தாலும் பரவாயில்லை, நம்மை அறியாமல் தான் நாம் பலரும் தவறுகள் செய்கிறோம் நம் வாழ்க்கையில். அதனால் அதெல்லாமே இனி தவறுகள் கூட செய்யக்கூடாது என்றால் நாம் ராம நாமத்தை ஜபித்து கொண்டிருந்தாலே நிச்சயமாக நமக்கு ஒரு நல்ல ஒரு வழி பிறக்கும். ஸ்ரீராமர் நமக்கு அருள் புரிவார். ஸ்ரீ ராம ஜெயம்.